sengottaiyan பேட்டியில் வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து வந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி அவர் ரொம்ப தெளிவாக பேசினாருங்க. ஆரம்பத்திலிருந்தே நம்ம வந்து கழகத்தில் இருக்கிறோம், நம்மளும் என்ன நினச்சிருக்கிறோமோ அதை வந்து இந்த மாதிரி பெரியவங்க வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. நாங்களே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். அந்த சினிமா சொன்ன மாதிரி நட நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அது வந்து ரொம்ப பக்குவமான ஒரு பேச்சுங்க. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து வர்றதுங்கிற காலம் வந்து இப்போ வரும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக இது வந்து வின் பண்ணி நம்ம வந்து நம்ம தீய சக்தி டிஎம்கேவை வந்து நிச்சயமாக நம்மளால் வந்து வின் பண்ண முடியும் இந்த தடவைங்கிறத வந்து நாங்கள் உறுதியாக நம்புகிறோங்க.
எல்லாம் ஒன்று எல்லாம் ஒன்று.
நம்ம சொன்னது போல் நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து செஞ்சால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது எதிர்காலம் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி ஐயா sengottaiyan ஐயாவும் மூத்த தலைவரும் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நாங்கள் தொண்டர்களை நாங்கள் ரொம்ப இதை வந்து ஆதரிக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம இந்த கட்சியை மறுபடியும் நம்ம வின் பண்ணி ஜெயிக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது இந்த aiadmk வந்து ஒன்று சேர்ந்து மறுபடியும் இந்த ஆட்சியை அமைப்போம் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம்.
இப்போ chinnamma சொன்ன மாதிரி எல் எல்லோரும் ஒன்று ஒன்று இணைஞ்சு இருபத்தாறுலாவது நம்ம மறுபடியும் அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரணும்னு நாங்கள் நினச்சிட்ருக்குறோம். அதே மாதிரி எல்லா தலைவர்களும் ஒன்று சேர்ந்து அடுத்த டிஎம்கே வீழ்த்தணும்னு நாங்கள் நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
பிரிந்து கிடக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து தொண்டர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று மாண்புமிகு chinnamma அவர்கள் இன்று அறிக்கை விடுத்துள்ளார்கள். அதன் வாயிலாக இப்பொழுது sengottaiyan அவர்கள் அறிக்கை கொடுத்து பத்து நாள் கெடு வைத்துள்ளார். அது அனைத்து தொண்டரும் வரவேற்கிறோம். தொண்டர்கள் கருத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி அம்மாவின் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அன்னையும் அனைத்து தொண்டர்களும் ஒன்றிணைவது தவிர வேறு வழியே இல்லை.
chinnamma வந்து ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டாதான் நம்ம எல்லாரும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன பேச்சு வந்து எல்லாரும் சே ஒத்துக்கிட்டு எல்லாரும் நம்ம சேர்ந்து செயல்பட்டு வரணும். ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அவங்கவுங்க ஜெயிச்சுட்டே போவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டாதான் நம்ம இந்த வாட்டி இருபத்தி ஆறில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும்.
இன்னும் சில மாதங்கள் மட்டுமே சட்டமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் வந்து தன்னுடைய தரப்பு கோரிக்கைகளை தலைமைக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். ஒரு வலுவான எதிர்கட்சி அமையும் பட்சத்தில், அனைவரும் ஒன்றிணையும் பட்சத்தில் அடுத்து ஒரு ஆட்சி மாற்றம் வரும். ஆகையால் அதை எது நடந்தாலும் அது மகிழ்ச்சி தான்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவின் குரலுக்கு வலு சேர்க்கும் விதமாக திரு sengottaiyan அவர்கள் இன்று குரல் கொடுத்துள்ளார். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு aiadmk puratchithaai chinnamma அவர்களின் தலைமையில் தேர்தலை சந்தித்தால்தான் நிச்சயமாக வெற்றி பெற முடியும்.
பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் எதிர்காலத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாம் வரவேற்று அனைத்து தொண்டர்களும் அனைத்து முக்கிய பிரமுகர்களும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க நம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும்.